வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் எங்களது C S I ஆலயத்தில் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பதினொன்று முப்பது மணி அளவில் தொடங்கப்பட்ட புனித வெள்ளி, அதாவது இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைக்கும் விதமாக நடத்தப்படும் மும்மணி நேர ஆராதனையில் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் போது சொன்ன ஏழு வார்த்தைகளை பற்றிய பிரசங்கத்தை ஏழு பிரசங்கிமார்கள் பிரசங்கிப்பார்கள். அத்துடன் இந்த புனித வெள்ளி சிறப்பு ஆராதனை நிறைவு பெற்று முடிந்தவுடன் விரதம் இருந்து வரும் அனைத்து பக்தர்களுக்காகவும் உளுந்தங்கஞ்சி மற்றும் காணத்துவையல் திரு ஜெபராஜ் ரோலன்ஸ் அவர்கள் அன்பளிப்பாக வழங்கினார்கள். அதைத்தான் நாம் இந்த வீடியோ முழுவதுமாக பார்க்க இருக்கின்றோம். அருமையான ஒரு பிற்பகல் விருந்து, உளுந்தங்கஞ்சி மற்றும் காணத்துவையல் சத்தானது மற்றும் சுவையானது கூட. ஆராதனை நடக்கும் நேரத்தில் கூட ஆராதனை வரும் பக்தர்களுக்காக மோரும் மிக சிறப்பாக வழங்கப்பட்டது. இப்போது மும்மணி நேர ஆராதனை முடிவரும் கட்டத்தை நெருங்கிவிட்டதால் ஆராதனை முடிந்தவுடன் நமது டிசி ஜெய் அவர்கள் நமது ஆலய குருவானவர் திரு எட்வர்ட் டேனியர்களை அழைத்து வந்து இந்த மதிய விருந்தை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுவார்கள். அதன் பிறகு அனைத்து பக்தர்களுக்கும் நமது இந்த சுவையான கஞ்சியும் சத்தான துவையலும் கிடைக்கும். தொடர்ந்து வீடியோ முழுவதையும் ஒரு அருமையான பாடலோடு பாருங்கள். மீண்டும் சந்திக்கிறோம்.
கல்வாரியின் பாடுகள் கண்முன்னே தோன்றுதே, கருணையின் தெய்வமே கலங்குதென் நெஞ்சமே, கருணையின் தெய்வமே கலங்குதென் நெஞ்சமே. கல்வாரியின் பாடுகள் கண்முன்னே தோன்றுதே.
பாவங்கள் நான் செய்தேன், பாடுகளை நீர் ஏற்றிரே. பாவங்கள் நான் செய்தேன், பாடுகளை நீர் ஏற்றிரே. பரமனே பரமனே பாவி என்னை மன்னியும். பரமனே பரமனே பாவி என்னை மன்னியும். கல்வாரியின் பாடுகள் கண்முன்னே தோன்றுதே. கருணையின் தெய்வமே கலங்குதென் நெஞ்சமே. உழுத நிலம் போல் காயமே, உடலும் குருசில் தொங்குதே. உழுத நிலம் போல் காயமே, உடலும் குருசில் தொங்குதே. ஓங்கியே ஜெபித்த பின் உயிரும் ஐயோ பிரிந்ததே. ஓங்கியே நீர் ஜெபித்த பின் உயிரும் ஐயோ பிரிந்ததே. கல்வாரியின் பாடுகள் கண்முன்னே தோன்றுதே. கருணையின் தெய்வமே கலங்குதென் நெஞ்சமே.
இரக்கமே இன்றியே ஈட்டி உம்மை துளைத்ததே. இரக்கமே இன்றியே ஈட்டி உம்மை துளைத்ததே. இருந்தும் என் தெய்வமே இன்னும் என் மேல் இரக்கமே. இருந்தும் என் தெய்வமே இன்னும் என் மேல் இரக்கமே. கல்வாரியின் பாடுகள் கண்முன்னே தோன்றுதே. கருணையின் தெய்வமே கலங்குதென் நெஞ்சமே. ம்ஹும். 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 ம்ஹும்.
ஆலயத்திற்கு உள்ளே நமது சிறப்பு விருந்தினர்கள் அமர்ந்து கஞ்சியை உண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நமது koodal டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்வோம். இந்த சிறப்பு விருந்தை ஏற்பாடு செய்து தந்த திரு ஜபராஜ் ரோலன்ஸ் ஆசிரியர் அவர்களுக்கும் koodal டிவியின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் கூடன்குளம் சபை சார்பாகவும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் C S I ஆலய புனித வெள்ளி சிறப்பு ஆராதனை சிறப்பு விருந்து வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல்வணக்கம். அனைவருக்கும் அன்பான அட்வான்ஸ் ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள்.